வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். 1965 மற்றும் 1971 ஆண்டுகளில் நடந்த போர்களில் காணாமல் போன பாதுகாப்பு படை துருப்புக்களின் பட்டியலை Pakistan நேற்று திங்கட்கிழமை இந்தியாவிடம் ஒப்படைத்த போது பரஸ்பரம் காவலில் உள்ள பொதுமக்கள், கைதிகள் மற்றும் மீனவர்களின் பட்டியலை பரிமாறிக்கொண்டதாக இந்திய வெளியுறவு அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவும் Pakistan உம் புதுடில்லி மற்றும் இஸ்லாமாபாத்தில் ஒரே நேரத்தில் தூதரக வழிகள் மூலம் பரஸ்பரம் காவலில் உள்ள பொதுமக்கள், கைதிகள் மற்றும் மீனவர்களின் பட்டியலை பரிமாறிக்கொண்டன. 1965 மற்றும் 1971 போர்களில் இருந்து இந்தியாவின் காவலில் இருப்பதாக நம்பப்படும் காணாமல் போன 38 Pakistan ராணுவ துருப்புக்களின் பட்டியலையும் Pakistan ஒப்படைத்துள்ளதாக இந்திய வெளியுறவு அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. Pakistan சிறைகளில் உள்ள 254 இந்தியர்கள் அல்லது இந்திய சிவில் கைதிகள் மற்றும் மீனவர்களின் பட்டியலை Pakistan ஒப்படைத்துள்ளது. அதே நேரத்தில் இந்திய சிறைகளில் உள்ள 452 Pakistan அல்லது பாகிஸ்தானியர் என நம்பப்படும் பொதுமக்கள், கைதிகள் மற்றும் மீனவர்களின் பட்டியலை India பகிர்ந்துள்ளது. இந்த தூதரக அணுகல் 2008ஆம் ஆண்டு இது தொடர்பாக செய்யப்பட்ட இருதரப்பு ஒப்பந்தத்தின் விதிகளின் கீழ் நடக்கிறது. அத்தகைய பட்டியல்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 1 மற்றும் ஜூலை 1 ஆகிய தேதிகளில் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன. இந்தியாவின் தண்டனையை நிறைவு செய்துள்ள அனைத்து Pakistan கைதிகளையும் உடனடியாக விடுவித்து நாடு திரும்ப அனுப்புமாறு அரசாங்கம் ஆணை விடுத்துள்ளதாக வெளியுறவு அலுவலகம் தெரிவித்துள்ளது. உடல் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்ட கைதிகள் உட்பட பல்வேறு Pakistan கைதிகளுக்கு சிறப்பு தூதரக அணுகல் மற்றும் அவர்களின் தேசிய அந்தஸ்தை விரைவாக உறுதிப்படுத்தும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. Pakistan கைதிகள் அல்லது பாகிஸ்தானியர் என்று நம்பப்படும் அனைத்து கைதிகளின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்யுமாறு இந்தியாவை Pakistan வலியுறுத்தியுள்ளது. அவர்கள் விடுதலை மற்றும் நாடு திரும்புவதற்கு காத்திருக்கிறார்கள். அரசாங்கத்தின் முயற்சிகளின் ஒரு பகுதியாக 2023ஆம் ஆண்டில் 62 Pakistan கைதிகளும் நடப்பு ஆண்டில் 4 கைதிகளும் இதுவரை பாதுகாப்பாக அனுப்பப்பட்டுள்ளதாக வெளியுறவு அலுவலகம் தெரிவித்துள்ளது. சமீப ஆண்டுகளில் இந்தியாவிலிருந்து Pakistan உக்கு அனுப்பப்பட்டவர்கள் அனைவரும் பொதுமக்கள், கைதிகளை தவிர Pakistan இராணுவத்தை சேர்ந்த யாரும் இல்லை. இந்திய இராணுவத்தின் புதிய துணைத் தலைவராக லெப்டினன்ட் ஜெனரல் NS ராஜா சுப்ரமணி நேற்று திங்கட்கிழமை பொறுப்பேற்றுக் கொண்டார். இராணுவத்தின் மத்திய கட்டளை தளத்தில் பணிபுரிந்த lieutenant general NS Raja Subramani general Upendra திவேதியை மாற்றீடு செய்தார். ஜெனரல் திவேதி இராணுவ தளபதியாக ஞாயிற்றுக்கிழமை பொறுப்பேற்றார். லெப்டினன்ட் ஜெனரல் சுப்ரமணிக்கு மேற்கு மற்றும் வடக்கு எல்லைகளில் உள்ள செயல்பாட்டு இயக்கவியல் பற்றிய நுண்ணறிவு மற்றும் ஆழமான புரிதல் உள்ளது என்று இராணுவம் தெரிவித்துள்ளது. லெப்டினன்ட் ஜெனரல் சுப்பிரமணி 1985 கர்வால் ரைபிள்ஸில் நியமிக்கப்பட்டார். அவர் 37 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு புகழ்பெற்ற இராணுவ வாழ்க்கையை கொண்டுள்ளார். இவர் நேஷனல் Defence அகாடமி மற்றும் Indian Military அகாடமியின் முன்னாள் மாணவர் மற்றும் புதுடில்லியின் தேசிய பாதுகாப்பு கல்லூரியில் உள்ள கூட்டு சேவைகள் கட்டளை பணியாளர் கல்லூரியிலும் பயின்றார். லண்டனில் உள்ள கிங்ஸ் கல்லூரியில் முதுகலை பட்டமும் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு படிப்பில் MFிலும் பெற்றார். லெப்டினன்ட் ஜெனரல் சுப்பிரமணி அசாமில் ஆபரேஷன் ரினோவின் போது ஒரு பட்டாலியனுக்கும் Pakistan உடனான சர்வதேச எல்லையில் ஒரு காலாட்படை படைப்பிரிவுக்கும் மற்றும் வடகிழக்கு இந்தியாவில் ஒரு கருப்பு பூனை பிரிவுக்கும் தலைமை தாங்கினார். அவர் 2020 உத்தர பாரத் பகுதி மற்றும் அம்பாலாவில் உள்ள பிரீமியர் கார்தா காப்ஸ் ஆகிய படைப்பிரிவுகளின் கட்டளை தளபதியாக இருந்தார். லெப்டினன்ட் ஜெனரல் சுப்பிரமணிக்கு இந்திய இராணுவத்தின் மிக பலமான பதவி நிலை பின்னணி உண்டு. அது அவரது படிப்படியான வளர்ச்சியை காட்டும். அவர் வகித்த பதவிகள் மலைப்படையின் படைப்பிரிவு மேஜர், இராணுவ செயலாளர் கிளையில் உதவி இராணுவ செயலாளர், கிழக்கு கட்டளை தலைமையகத்தில் கேர்னல் ஜெனரல் ஸ்டாஃப், ஒருங்கிணைந்த தலைமையகத்தில் இராணுவ புலனாய்வு பிரிவின் துணை இயக்குனர் ஜெனரல் உட்பட பல முக்கிய பதவிகளையும் வகித்துள்ளார்.